தம்பி, ஓ என்ன ஊரு தம்பி?
அஸ்தினாபுரி.
ஏய் டெல்லி அஸ்தினாபுரி.
இது பெரிய ஹைதராபுரி.
அஸ்தினாபுரி இல்ல, தூக்குனாபுரி இல்ல, அத்தினாபுரி.
ஓஹோ ஓஹோ,
டெல்லி டெல்லி பெரிய நாடுபா.
பெரிய பெரிய மசுரெல்லாம் இங்க இருக்குது சாமி.
இத்தாத்தா சொட்டு மசிர் இல்ல, மனிதர் மனிதர், அரசர்கள்,
ஓஹோ,
பெரிய பெரிய ராஜாக்கள்.
பெரிய பெரிய முடி புண்ட மன்னர் எல்லாம் இருக்காங்க.
தடியா.
என்னது
பெரிய பெரிய ராஜாக்களா
முடி தரித்த ராஜாக்கள்.
ஓ, முடி தரித்த ராஜாக்கள்.
மன்னர்கள் மன்னர்கள்.
சரியான திமிரு கொண்டவன் நாட்டதுரோ.
சாமி
இதே ஓயா முடி புண்ட மகாராஜா இல்ல, நான் சொல்றேன் அது மாதிரி.
சாமி சாமி,
ஓ
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது சாமி.
டேய் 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 டேய், காலை கொஞ்சம் கீ போடுறா.
காலை கீழே போடுற கையில வாயா.
உம்மால நாங்க யார் தெரியுமா? கால் மேல கால் போடுறா. இந்த ஊர் நாட்டாரோட கூட்டிய ஓத்து முடியல. உம்மால அடிச்சா பல்லு புலந்துக்கும்.
ஓ, பெரியார் போலாண்ட.
நீ காலை மேல போடாத, ஏறி வந்து கால் தோல் மேல போட்டு அவன் காலை விட்டு ஆட்டு.
காலையில மூக்குல விடும்பா.
சாமி, நான் ஒதுரைக்கு தெரிசுனா சாமி, நீங்க ஒதுரைக்கு தெரிசுனா
என்னதுடா?
தெரியாதப்பா, நீ யாரு?
கெட்டிக்கார ஆட்டுக்கு போது வீட்டுக்கு
இத்திரிக்கு மிந்திராக்கு இத்திரிக்கு எக்கத்தட்டலாம்.
மந்திரிக்கு ஆஹா
நடுமரிசி சாமி, நடுமரிசி.
ஏய் நடுமரிச்சா
நடுமரிசி
ஏய், எந்த வரடா காட்டுறா?
நடுமரிச்சி, கரும்பு காட்டுக்கும் குச்சி காட்டுக்கும் சென்று நடுமரிச்சி.
நடுமரிசி.
அந்த மாதிரி சாமி, இருவருக்கு முந்தி இருவருக்கு பிந்தி ஐவர் ராஜாக்கள் நடுவன பிறந்த 32 லட்சம் வருதியா அர்ஜுனன் என்பவன்.
முந்தி ஆஹா வருதியா? ஏய்
அர்ஜுனன் அர்ஜுனன்
அர்ஜுனன்
யாரு?
ஏடா நீயாடா
அர்ஜுனன்
உம்மள எறா போடலாம் அவனை.
வாய போடுறா, வாய போடுறா, வாய கேடா கைத வாயா.
போய் வாய காய்டா.
ஏடா அர்ஜுனா,
ஏண்டா?
அர்ஜுனங்கிற பேர் போட்டா புண்ணியமா பாரத சிங்கம். இதெல்லாம் அர்ஜுனங்கிற தாடி புண்டை.
டேய் டேய் டேய், என்னடா அந்த மாதிரி பேசுறான்?
என்ன என்ன இது நாடு?
ஏடா டேய், முன்னில பின்னழகு முதுகில பச்சராகை பல்லில பரிசவிட பாதத்தில் செந்தாமரை எப்பேற்பட்ட அர்ஜுன மகாராஜா ஒரு அழகு. ஏடா ஏடா எதுக்கான குறப்பைய பொட்டாட்டு வத்தமோன்னு
அதாவது அர்ஜுனுடைய அழகை பார்ப்பதற்கு சிவபெருமான் இடபாகத்தில் இருக்க முடியாத உமா பார்வதி ஆசைப்பட்டாங்களாம்.
பார்வதியே
ஓ, அப்படியா தம்பு?
அவ்வளவு ஒரு அழகு அர்ஜுனன்.
உம்மள போடுறான் அவனை.
நீ அர்ஜுனன் என்ன நினைச்சிட்டு இருக்கவா?
அடிசாக்கா. ஓ
இந்த மண்ணால வரும் பகை அல்லது ஒரு பெண்ணால வரும் பகை, இந்த மண்ணினால் வந்த பகையாலே சூது பகடை ஆடி
பாப்பாங்க பாப்பாங்க
ஆ ஆ
நாடு ராஜ்ய பலம் கைப்பற்றிக் கொண்டு ஐவர் ராஜாக்களை வருவார். அதனால 12வது காமிக வனத்திலே மாமாவுடைய வார்த்தை கேட்டு பாஞ்சாலி குறத்தியாக அனுப்பணும்.
கேட்டு
சென்னல் வாங்குவது.
சேனல்.
ஆமா, சென்னல்ரா.
ஆ அதான் சரி.
டேய், அப்படி வாங்குவதற்கு அனுப்பும் போது தான் பாஞ்சாலி என்று ஒரு பெண்ண சிறையில் அடைத்து வைத்து விட்டான்.
ரைட் ரைட்.
டேய், நான் யார் சொல்லி வந்தேன் தெரியுமா? யார் சொல்லி வந்தேன் தெரியுமா?
யார் சொல்லி வந்த?
அந்த கண்ணால் என் சொல் பாட்டுக்கு இந்த டில்லியாக அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடிய வல்லார ஓலி உலகே, ஏன் கண்டார ஓலி உலகே,
ஏன்டா இப்படி ஆடுது?
என் பொண்டாட்டி பார்த்திருந்தா சொல்லு சாமி.
ஏன் உன் பொண்டாட்டி நான் பார்க்கலப்பா, எனக்கு தெரியாது, நான் பார்க்கலப்பா.
சாமி பாக்கல, ஆஹா பாக்கல சாமி, பாக்கல சாமி.
ஓ
இந்த மண்ணாலும் வெந்தார்கள்.
என்ன போட்டு ஆடிக்கிற நினைச்சேன் போட்டு.
தம்பு
ஏ புர்ரா, ஓடியாடா ஓடியாடா புர்ரா அம்பாடா,
ப்ரோ, இந்த டில்லியாக அஸ்தினாபுரத்துக்கு தான் என் பொண்டாட்டி வந்தா பாத்திருந்தா சொல்லு தம்பி.
கைய புர்றான்னா. எப்பா நான் உன் பொண்டாட்டி பாக்குறடா, எப்பா பாக்கல.
பாக்கல சாமி, பாக்கல சாமி, பாத்திருந்தா சொல்லு சாமி.
ஏய் இல்லடா வரல,
பாக்கல.
ஏய் சொல்லிப்ரா பாத்துருந்தாலே.
இல்லடா நான் பாக்குறேன். அப்புறம்
எப்படி வந்தா தெரியுமா என் பொண்டாட்டி?
பெண்டாய் போச்சுடா.
இருக்கட்டும், எப்படி வந்தா தெரியுமா?
எப்படி?
ஏய், எப்படி வந்தாலும் தெரியுமா சாமி?
தெரியாதப்பா,
எல்லாம் ஒச்சக்கி தெரிஞ்சுதா சாமி? ஏண்டா எல்லாம் ஒச்சக்கி தெரிஞ்சுதா சாமி?
தெரியாத பாக்கல.
தெரியாது, தெரியாது.
பூரா தெரியுது.
அப்படி நல்லா கேளு. எங்க போய் பாரு, எங்க போய் தேடி பாரு, ஊரை போய் தேடி பாரு.
தலைய பாடுற பண்ண
எப்படி வந்தா தெரியுமா?
ஆளா அந்த வந்துருப்பா தெரியாது.
எப்படி வந்தா தெரியுமா? என் மைந்தருடன் பிள்ளையும்
இது சாவாசல தார் சாப்பிட்டக்காரன் மோளம் அடிக்கணும் தான். ஏய் ஏய் என்ன
ஏய்,
இங்க வர்றா
ஓ
கையில இளம் குழந்தையோடு, எப்படியா
ஆ குழந்தை இளம் குழந்தையோடு, இளம் குழந்தையோடு.
கையில இளம் குழந்தையோடு என்னுடைய மனைவி இந்த டில்லியாக அஸ்தினாபுரம் தான் சாமி வந்து.
ஆ
ஏய் சொல்லிப்ரா ஐயா டேய்
பாக்கலப்பா.
நான் பார்த்திருந்தா நான் சொல்ல மாட்டேன்.
சாமி ஏண்டா நீ பாத்தியா?
அண்ணாமலையாவே சொல்ல சொல்றேன். இல்ல, நான் பாக்கல. நீ
சாமி நீ
பாத்தா சொல்லிப்ரா.
ஐயோ ஐயோ,
தான் வந்து என் கூடயே வந்துகிட்டு இருக்கிற, ஒழுங்கா சொல்லிவிடு.
ஐயப்பா, உங்ககிட்ட நான் லட்சக்கணக்கில் வாங்கியிருக்கிறேன்.
அதனால வேணாம் போட்டுரு.
வரட்டுமா?
ஏ தம்பி, எட்டு நாளாச்சு தெரியுமா?
ஓ
எட்டு நாளாச்சு தெரியுமா?
இப்ப சொல்லல, உங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டி போட்டு குழப்பங்கிறான்.
ஆமா ஆமா, அவன் பயப்படுவான்.
டேய்
என் முன்னாடி இங்கதான் கொஞ்சம் கொஞ்சம்
டேய் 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 டேய், இங்க வரடா, யார் கம்ப்ளைண்ட். எட்டு நாளாச்சு தெரியுமா?
சொல்லு.
ஒரு 8 நாளாச்சு தையோ சாயங்காலம் குறைச்சி வீடு. தம்பி,
உனக்கு அவனால தான் எனக்கு கை உடைய போகுது.
தம்பி, 8 நாளாச்சு சாமி,
மொன போச்சு, மொன போச்சு.
தேவடியா பையன் அந்த கட்டி உடைக்கிட்டு இருப்பான்.
8 நாளாச்சு சாமி. வருவா வருவா வருவான்னு பார்த்தேன், வருவா வருவான்னு பார்த்தேன்.
அடவுங்க. ஏய்
10 நாளா இவன் சாமியா வருது.
அவன் ஏற்கனவே மத்தவங்க 3000 வாங்கிக்குவான்.
வேணும்னா அடிப்பாயா, வேணும்னா அடிப்பாயா,
ஒரே அடியாதே
வேணும்னா அடிப்பான்.
பாக்கல.
எப்படியா பையன்?
ஏண்டா நீ பாத்தியா?
நான் பார்க்கலையா?
பாக்கல. ஏ தம்பி வாடாங்க, இங்க வாடா.
ஓ சொல்றான். ஏய் திமிரு கொண்டு போய் பேசுற. ஒத்த வாங்கிட்டு போடு குறை போட்டாட்டா.
நாங்க என்ன உங்களாட்ட கூட்டி கொடுக்குற சாஜா சாமி?
ஏன் அப்புறம்?
நீங்க எல்லாம் விருந்தாளி வந்தவங்களை என்னென்ன வாங்கி போடுவீங்க?
பன்னிக்கறி, ஆட்டுக்கறி,
கோழிக்கறி, கருவாடு, முட்டை எல்லாம் செஞ்சு போடுவோம். டிஃபன்
ஆமா, நெத்திலி கறி வெள்ளம் இன்னைக்கு வாங்கிட்டு வந்து 2 கிலோ வாங்கிட்டு வந்து.
கிலோ 300 ரூபா தான்.
ஆமா,
நாங்கெல்லாம் அப்படி கிடையாது தம்பி. ஒரு ஆம குத்தி விருந்துட்டு போம் நாங்க. அருமையான ஒரு ஆம குத்தி விருந்துட்டு போம் நாங்க. ஆமே கறி,
ஆமா கறி,
கறி.
கீரி பூளைக்கறி,
கீரி புள்ள கறி, கீரி பிள்ளை, கீரி பிள்ளை,
ஏய், கீரி பிள்ளை, கீரி பிள்ளை.
கீரி பிள்ளையா அணி பூளைக்கறி.
கீரி புள்ள கறி,
ஏய், பிள்ளை.
அணில் கறிடா கம்நாட்டி.
கொற பேச்செல்லாம் அரை பேச்சு மத்த பேச்செல்லாம் என் மசிர் பேச்சு.
எங்க பேச்சு இந்த அம்மா பேர் மக்கள்
கெட்டிக்கார கூட்டாளி, எங்க மாமியார் கூட இப்படி தலை தலை ஆடாதப்ப இவனுக்கு நல்லா எகிரி எகிரி
அதுக்கு பாவ வெயில உட்காந்து தரணிச்சு.
ஏ தம்பி, ஏய்,
அது வெயில உட்காந்து போய் வாடி போச்சு.
வந்தவங்களுக்கெல்லாம் நாங்க இந்த மாதிரி விருந்து கொடுப்போம்.
ஆ
இந்த மாதிரி எல்லாம் நாங்க விருந்து கொடுப்போம்.
குடுப்பியா?
மாணிக்க போலீஸ்காரர் கூட ஒரு நாள் வந்து கீர்ப்புல கறி கொடுத்தாங்க பாத்தியா?
ஆ அதனால்தான் கீரி புள்ள மாதிரி பாரு.
ஐயரே, அவர் எப்படி சிக்னல் தான் நீ பாரு, வாழை பையன் கொடுக்க மாட்டாளா?
ஏன் அவருக்கு மான் கறி தான் எடுத்து வந்து கொடுக்கறதானே?
அங்க ஏய்
ஏங்க கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல சிக்னல் வாய வாய போய் வைக்கிறா தெரியுமா?
ஏய் யாரா தெரியாதா?
அவர் அங்கேயே கொட்டை போட்டாள்றா, அவருக்கு தெரியும்டா.
ஏ தம்பி, ஏ தம்பி, அந்த பரமசிவன் வேல் முருகன் அந்த பரமசிவன்.